அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், இந்த லைசன்ஸ் லேண்ட் சர்வேயர் கோர்ஸை பற்றி. அதை பற்றி இப்போ டீட்டெயில்டு அப்டேட்டை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த அறிவிப்பு. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஇ civil, அப்புறம் பிஇயில் geo informatics, M S C geography, M S C earth remote sensing and geo information technology, அப்புறம் டிப்ளமோ civil முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். இது போக national trade certificate in the trade of surveyor அல்லது National Council for Vocational Training for Surveyor அல்லது certificate in army trade surveyor field in Madras Engineering Group, இந்த படி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். மூணு மாதம். ஸோ அப்ளை பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு பதினொன்று நாலு இருபத்தி அஞ்சு. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு கீழே இருக்குது, அதை நான் கொடுத்துருக்கேன், லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பிளாக் பிளாக்லையும் ப்ளூவிலையும் தான் இந்த நீங்கள் இதை ஃபில்லப் பண்ணணும். ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து அந்த இதில் ஒட்டி நீங்கள் அதை சைன் பண்ணணும். ஸோ அப்புறம் வந்து உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய டிப்ளமோ பிஇ இந்த மாதிரி மதிப்பெண் பட்டியல், அப்புறம் டிகிரி அல்லது ஐடிஐ அல்லது ஏதாவது டிப்ளமோ அதில் படித்த அந்த மதிப்பெண்ணுடைய எல்லா நகல் இருக்கணும். ஒவ்வொரு செமஸ்டர்லையும் நீங்கள் வாங்கின மார்க் லிஸ்ட்டு இருக்கணும். அப்புறம் அந்த எல்லா மார்க் லிஸ்ட்டும் சேர்ந்து ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதுவும் இருக்கணும். ஸோ அப்புறம் ஐடிஐனா ஐடிஐக்கு உண்டான இது இருக்கணும். அப்புறம் உங்களுடைய ration card xerox, Aadhaar card xerox, அப்புறம் வந்து உங்களுடைய ஆதார் சான்று ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், ஆதார் கார்டு இருந்தால் போதும். இதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். எல்லாத்துலேயும் உங்களுடைய செல்ஃப் அட்ரஸ் உங்களுடைய சைன் போட்டிருக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு பதிவு அஞ்சலில் முதல்வர் பார் இணை இயக்குனர் பயிற்சி, தமிழ்நாடு நிலவை பயிற்சி நிலையம், ஒரத்தநாடு, அதுக்கு நீங்கள் அனுப்பிச்சிடணும். ஓகேங்களா? அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அந்த கவர் மேலே நில அளவை செய்வதற்கான உரிமம் அப்படின்னு நீங்கள் வந்து போட்டிருக்கணும். இதுதான் வந்து என்னுடைய இது. இதுக்கு அப்ளை பண்ணுற ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அதுக்கு ஃபீஸு. ஓகே, இதுதான் என்னுடைய இது. அதை எப்படி அப்ளை பண்ணால் இந்த லிங்க் இருக்குது இல்லைங்களா, அதில் போய் நீங்கள் ஐநூறுரூவா பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ண பிறகு ஒரு ஒரு சீட் வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், பிரிண்ட் எடுத்து வைக்கணும். நீங்கள் இதை அப்ளை பண்ணி இந்த ஐநூறுரூவா பே பண்ணது இது அந்த இது ரிசிப்ட் இருந்தால் தான் உங்களுடைய ஃபார்மை வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. இதுதான் டீட்டெயில். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம இது வந்து இந்த வந்து நம்மளுடைய இந்திய குடிமகனாக இருக்கணும். இதெல்லாம் வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கணும். தமிழில் வந்து ஒரு பாடமாக படிச்சிருக்கணும். அவங்க மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? இந்த பயிற்சியின் நோக்கம் என்ன அப்படின்னா, லேண்டை சர்வே பண்ணுறதுக்கான உரிமம் பெற்றவங்களை அரசு துறைகளிலும் அரசு உடைய பிற துறைகளிலும் பயன்படுத்தும் கொள்ளும் வகையில் வந்து பயிற்சி பண்ணுறது தான். அப்போ கவர்மெண்ட் லேண்டை சர்வே பண்ணுறதுக்கான அந்த யூஸ் பண்ணுறதுக்காக இந்த லேண்டு சர்வேயர் கோர்ஸ் முடித்தவங்களை வந்து அவங்க பண்ணுறாங்க. இதில் பயிற்சி பெறுவோருக்கு அரசு பணியில் முன்னுரிமை எதுவும் வழங்கப்பட மாட்டாது என்பதை வந்து அவங்க சொல்கிறாங்க. மேலும் நில அளவை பெறுவோருக்கு வேலை வாய்ப்போ ஊதியமோ வழங்கப்படும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. த்ரீ மந்த் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதாவது எப்படி அப்படின்னா, தன் நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் நூறு பேருக்கும், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள இதுக்கும் வந்து ஐம்பது பேருக்கு பயிற்சி அளிப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா சங்கி செயின், கிராஸ் ஸ்டாஃபு, அப்புறம் வந்து இதை வச்சு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதே போல் மாடர்ன் சர்வீஸ்க்கு உண்டான ஜிபிஎஸ், அப்புறம் டிஎஸ்ஸு இதை கொண்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க. மூணாவது மாதம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கவர்மெண்ட்டில் மறு நில அளவை நடக்கிறாங்களோ அங்கே வந்து எப்படி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியது அப்படிங்கக்கூடிய பயிற்சி அளிப்பாங்க. இதை முடித்த உடனே நில அளவை செய்வதற்கான உரிமம் கொடுப்பாங்க. இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா ஐநூறுரூபா. இந்த பயிற்சிக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னா முப்பதாயிரம் ரூபா அதுக்கு ஃபீஸ். ஸோ நீங்கள் முப்பதாயிரம் ரூபா நீங்கள் கட்டினா தான் உங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்கள உங்களை பயிற்சிக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் சென்ற பிறகு அதுக்கு ஃபுட்டுக்கு ரூமுக்கெலாம் நீங்கள் எவ்வளவு சம் எவ்வளோக்கு அமௌண்ட்டோ அதை நீங்கள் தான் பே பண்ணிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் என்ன இந்த மாதிரி அதே மாதிரி தான் B E civil, B E geoinformatics, M S C geography, M S C earth remote sensing and information technology, diploma civil ஏதாவது இருக்கணும், அல்லது ஐடிஐ. அப்போ மொத்தம் நூறு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த நூறு வேக்கண்ட்டில் முப்பத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்து பிஇ civil, பிஇ அதாவது பிஇக்கு முப்பத்தஞ்சு வேக்கன்சி ப்ளஸ் எம்எஸ்சி ஜியாகிரபிக்கும் எம்எஸ்சி எர்த் ரிமோட் சென்சிங்கும், டிப்ளமோ சிவிலுக்கு ஐம்பது, ஐடிஐ சர்வேயருக்கு பத்து, அப்புறம் ஆர்மி சர்வேயருக்கு அஞ்சு, மொத்தம் நூறு வேக்கண்ட்டு. முப்பது வேக்கண்ட்டு பிஇக்கு, ஐம்பது வேக்கண்ட் டிப்ளமோவுக்கு, பத்து ஐடிஐக்கு, அஞ்சு வந்து நம்மளுடைய ஐடிஐ சர்வேயர், ட்ரேட் சர்வேயர். இதுதான் என்னுடைய இது. ஓகேங்களா? இதில் யாரேலும் இதில் வந்து இந்த மேலே சொன்ன மாதிரி இந்த போதுமான ஆட்கள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய டிப்ளமோ சிவிலில் இருந்தாங்கன்னா அவங்கள நான் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து அதை ஃபில்அப் பண்ணிக்கலாங்கிறாங்க. ஐம்பது வயசு ஃபில்லப் ஆகிடக்கூடாது, ஐம்பதுக்குள்ளே இருக்கணும் அப்ளை பண்ணும்போது. ஸோ எல்லாருடைய ஓவரால் பர்சன்டேஜ் மார்க் அடி அடிப்படையில் தான் கூப்பிட்றாங்க. அப்ளை பண்ணுறதுல யார் ஹையஸ்ட் மார்க்கோ அவங்க தான் கூப்பிட்றாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இருக்குது இல்லைங்களா, எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி அனுப்பிச்சிடணும். இதுதான் இதோட டீட்டெயிலு. இதுதான் அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ சைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி டீட்டெயிலாக என்னென்ன ப்ராப்பராக இதில் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய டீட்டெயில் ஃபுல் ஹிஸ்ட்ரியையும் நீங்கள் ஃபுல்லாக படிங்க. இது ஃபுல்லாக இருக்குது, படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு சொன்ன மாதிரி இதை ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி ஏப்ரல் பதினொன்றுக்குள்ளே அனுப்பிச்சிருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் இந்த பிடிஎஃப்பையும் நான் அந்த வீடியோவோட லிங்க்கில் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஐநூறுரூவா பணம் கட்டி அந்த ரெசிப்ட் உள்ளே இருந்தால் தான் உங்களுடைய ஃபார்மை வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால் வந்து இது வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் விருப்பம் உள்ளவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்டம்தான். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிப்ளமோ civil, பிஇ civil, அப்புறம் வந்து நம்மளுடைய M S C geography, M S C remote sensing, அப்புறம் வந்து நம்மளுடைய dip I T I civil surveyor, army trade surveyor முடித்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த படிப்பு முடித்தவங்களுக்கு இதை அனுப்புனீங்கன்னா அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.